மதுரை பழைய நகரின் இடத்துல திருமலை நாயக்கர் மண்டபம் திறந்திருக்கு.
அந்த ரகசியத்தை கண்டுபிடிக்க பயணத்தை துவங்குறா Meenakshi. இந்த எழுத்துக்களை யாரோ மறைச்சு வச்சிருக்காங்க. நான் கண்டுபிடிக்கணும்.
இது சாதாரண கதவா இல்ல ரகசியம் மூடிய பாதையா? இதோதான் அடுத்த பாதைக்கு திறவுகோல்.
இந்த பெட்டி திறந்தால் வரலாறு மாறிடும். இதுல ரகசியமும் மந்திரங்களும் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கின்றன. இது சோதனை தான். அத கடக்கணும். இந்த பாதை எங்க போகுது, அத கண்டுபிடிக்கணும்.
இங்கதான் ரகசியத்தின் மையம்.
Will it save the traveler or destroy them? நான் பின்வாங்க மாட்டேன்.
இந்த ஒளியில்தான் பதில் இருக்கும்.
இந்த நீரே என்னை வழி நடத்துது.
இதுதான் மண்டபத்தின் இரகசியம். நான் பிழைச்சு போகணும். இதுதான் கடைசி சோதனை. முடியலடா சாமி.
என்னோட தேடல் இங்கதான் முடிஞ்சாலும் இந்த வரலாறு எப்போதும் வாழும். அடுத்து எங்க போலான்னு கமெண்ட்ல சொல்லுங்க.